கொய்யாப்பழம் சாப்பிடுவதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். கொய்யா பழத்தில் மிக அதிகமான மருத்துவ பயன்கள் இருக்குங்க. விலை மலிவாகவும் மிக எளிதாகவும் கிடைப்பதால கொய்யா பழத்தை பற்றிய நன்மைகளை நம்ம அறிவதே இல்லை. எல்லா இடத்திலும் சர்வ சாதாரணமாக கிடைக்கக்கூடிய கொய்யா பழத்தை நம்ம அலட்சியமாக நினைக்காம அதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா பல நல்ல ஊட்டச்சத்துக்களும் ஆரோக்கிய நன்மைகளும் நம் உடலுக்கு கிடைக்கின்றன. கொய்யா பழத்தை ஒரு சூப்பர் ஃப்ரூட் என்கின்றார்கள் மருத்துவர்கள். ஏன் அப்படி சொல்றாங்க? அப்படி இதுல என்னதான் இருக்கு? இது ஒரு சிறந்த ஊட்டச்சத்து களஞ்சியம் என்பது நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? நான்கு ஆரஞ்சு பழத்துல கிடைக்கும் வைட்டமின் சி ஒரே பழத்துல கிடைக்கும்னா அது கொய்யா பழத்துல தாங்க. ஆரஞ்சு பழத்தை காட்டிலும் நான்கு மடங்கு அதிகம் வைட்டமின் சி உள்ள கொய்யா பழத்தை நாம சாப்பிட்டு வருவதால நமது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். பொதுவாகவே பழங்கள் எல்லாமே ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தவைதான் மற்றும் ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும். அந்த வகையில் கொய்யா பொட்டாசியம், கார்போஹைட்ரேட், நார்ச்சத்து மற்றும் புரதச்சத்துக்கள் அதிகமாகவே இருக்கு. அது மட்டும் இல்லாம vitamin C, vitamin B six, calcium, இரும்பு, மக்னீசியம் போன்ற பல சத்துக்கள் நிறைந்து இருக்கிறது. கொய்யா பழத்தை நம்ம தினமும் சாப்பிட்டு வருவதால் நம்ம உடம்புல இருக்கும் கெட்ட கொழுப்புகளை நீக்கி நல்ல கொழுப்பை நமக்கு தருவதால் எந்த விதமான இதய நோயும் வராமல் தடுக்கும். கொய்யாவில் இருக்கும் வைட்டமின் ஏ வயதான காரணமாக நமக்கு ஏற்படும் கண் பார்வை கோளாறுகளை தடுக்க உதவுகிறது. இதில் அதிகமாக நார்ச்சத்து உள்ளதால் இரத்த சர்க்கரையோட அளவை ஒரு கட்டுக்குள் வைத்திருக்க உதவும். கொய்யாவில் அதிக அளவு வைட்டமின் கே இருப்பதால் முகப்பருவால் ஏற்படும் அரிப்பு, தோல் சிவந்து போவதை தடுக்கும். இதில் உள்ள வைட்டமின் பி நைன் எனும் ஃபோலிக் ஆசிட் கர்ப்பிணி பெண்களுக்கு மிகவுமே நல்லதுங்க. உங்களுக்கு எதை சாப்பிட்டாலும் செரிமானம் ஆக மாட்டுதா? செரிமான பிரச்சனையால மிகவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கு சிறந்த ஒரு பழம்னா அது கொய்யாதாங்க. ஏன்னா கொய்யாவில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளதால் செரிமானம் மற்றும் வயிற்று கோளாறு பிரச்சனைகள் சரியாகும். அதிக சத்துக்கள் நிறைந்த கொய்யாப்பழம் ஏழைகளில் ஆப்பிள் என்று அழைக்கப்படுகிறது. ஏகப்பட்ட நோய் தொற்று பாதிப்பு ஏற்படாம தடுக்கக்கூடிய இந்த கொய்யாப்பழம் தொடர்ந்து நம் அன்றாட உணவில் சேர்த்துக்கிறது ஒரு பழக்கமாக கொண்டு வரணும். Thank you for வாட்சிங் and subscribe my channel.